Chennai Padi, கொரட்டூர், மண்ணூர்பேட்டை உள்ளிட்ட சாலைகளில் மழைநீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் பார்த்திபன் வழங்கும் விரிவான விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் பார்த்திபன், தற்போது அங்கு பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளின் பிரதான கோரிக்கை என்னவாக உள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமாக வர்ணியா, பெருநகர் சென்னை மாநகராட்சி அம்பத்தூர் மண்டலம் ஏழுக்கு உட்பட்ட பகுதிகள், அதாவது இந்த அம்பத்தூர் தொழிற்பேட்டை பிரதான சாலை பாடியிலிருந்து வரக்கூடிய மண்ணூர்பேட்டை என்று சொல்லக்கூடிய பகுதி பிரதான சாலை முழுவதுமே வந்து கழிவு நீர் தேங்கி நிற்கக்கூடிய காட்சிகள் பார்க்க முடிகிறது. வாகன ஓட்டிகள் அச்சத்துடனே ஒரு பிரதான சாலையை கடப்பதற்கு அச்சத்துடனே செல்லக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இது இந்த பகுதிகளில் வந்து மழை நீர் தேங்குவதும் கழிவு நீர் தேங்குவதும் வந்து வாடிக்கையாகி கொண்டிருப்பது. இது குறித்து பல முறை வந்து புகார் தெரிவித்தும் அரசு அதிகாரிகள், மாநகராட்சி அதிகாரிகள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். பல்வேறு பகுதிகளில இது போன்ற ஒரு சூழல் இருந்தாலும் இது வந்து குடியிருப்பு பகுதியில கடந்து ஒரு பிரதான சாலை பாடி பகுதியிலிருந்து அம்பத்தூர் தொழிற்பேட்டை, அம்பத்தூர் ஓட்டி வரை இந்த பிரதான சாலையாக பார்க்கப்படுகிறது. இந்த சாலையில முழுவதுமாகவே வந்து இரண்டு புறமும் வந்து இந்த மழை நீரானது கழிவு நீர் போல தேங்கி இருக்கிறது. இதனால் வந்து தங்களுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய வாகன ஓட்டிகள்லாம் வந்து அச்சத்துடனே செல்லக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய கடைப்பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாம் வந்து பொதுமக்கள் வந்து நோய் தொற்று பரவும் அபாயம் தொடர்ந்து வந்து ஒரு மூன்று நாட்களாக இது போல தேங்கி நிற்கிறது என்று ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். இனியாவது வந்து பெருநகர் சென்னை மாநகராட்சி அம்பத்தூர் மண்டலம் ஏழுக்கு உட்பட்ட அதிகாரிகள் சம்பவ இடத்துல சென்று எதனால் அங்க வந்து கழிவு நீருடன் மழைநீர் தேங்கி நிற்கிறது என்ற ஒரு, ஏனென்றால் நேற்றெல்லாம் வந்து குறிப்பாக அந்த பகுதியில வந்து சிறிய சாரல் மழை தான் பெய்தது. அப்படி என்றால் அந்த சாரல் மழைக்கு இந்த அளவிற்கு தண்ணீரானது தேங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையில இதை வந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதுதான் தற்போது வாகன ஓட்டிகள் வைக்கக்கூடிய கோரிக்கை. ஏனென்றால் விபத்து ஏற்படுவதற்கு முன்பதாகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஒரு பிரதான சாலையில, அதுவும் நெடுஞ்சாலையில முழுவதுமாக தேங்கி நிற்கக்கூடிய இந்த மழைநீருடன் கழிவுநீரை அகற்ற வேண்டும் என்பதுதான் இவர்கள் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்பது குறிப்பிடத்தக்கது. வருங்க.
பார்த்திபன், விவரங்களுக்கு நன்றி.